கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டக சனி. நுட்பமான சிந்தனை உடையவர்கள் நீங்கள். சோதனை காலகட்டம், அச்சம் கொள்ள வேண்டாம். ஏழாம் இடத்து சனி, கண்டக சனி, வீண் பழி ஆகியவை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்கு இதில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எழுபது பர்சன்ட் நற்பலனும் முப்பது பர்சன்ட் தீமை பலனும் உள்ளது. தீமை பலனுக்கு நீங்கள் இறைவனிடம் சரணடைந்தால் தீமை பலன்களும் அதிலிருந்து விலகிக்கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் பெரியவர்கள் பெரியவர்களையும் ஆலோசித்து முடிவெடுத்தீர்களானால் அது தடை ஏற்படாமல் நல்ல சுபமான நிகழ்வுகளாக நடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கன்னிராசி நேயர்கள் கணவன் உடல்நிலையை மிக மிக எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டில் சுமங்கலி பூஜை செய்தால் மிகவும் நல்லது. திருமணத்தை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. தொழில் மாற்றம் உண்டு, ஆனால் எச்சரிக்கையான தொழிலில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டாயம் இது. நல்ல மதிப்பெண் பெற முயற்சியை, கடுமையான முயற்சியை நீங்க எடுக்க வேண்டும். நீங்கள் வெளிநாடு முக்கியமாக செல்வதாக இருந்தால் பிள்ளையார்பட்டி சென்று அவரை வணங்கிவிட்டு வெளிநாடு சென்றால் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நிலம், வீடு, சொத்து ஆகியவை இப்போது நீங்கள் வாங்க வேண்டாம். ஐந்தாம் அதிபதி, ஆறாம் அதிபதி பூர்வ ஜென்ம பலன் உங்களுக்கு பலன் இப்போது தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். ஒன்பதாம் பார்வை சற்று உங்களுக்கு இடர தரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் ஆண்களாக இருந்தால் மனைவிக்கும், பெண்களாக இருந்தால் கணவனுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவிகள் வண்டி வாகனத்தில் வேகம் வேண்டாம், எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. கண்டசனி ஆகையால் பாதத்திலோ முட்டியிலோ அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. புதிய வாகனங்கள் வாங்க வேண்டாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ராகு கேது மாற்றம் மட்டும் சற்று உடல் ரீதியான பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, காது பிரச்சனை, காது கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி புரிதலுடன் நடந்து கொள்ளுதல் மிகவும் நல்லது. குழந்தைகளை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது நல்லது. சுடுநீர் மற்றும் சாம்பார் அதன் அவர்களது அருகில் சூடான பொருட்களை எதையும் வைக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. திருவெண்காடு சென்று அவர்கள் இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி புத பகவானை வேண்டிக் கொண்டு அங்குள்ள அகோரமூர்த்திக்கும் தரிசனம் செய்துவிட்டு காளிக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு இருபத்தி ஏழு சுற்று சுற்றிவிட்டு நீங்கள் வந்தீர்களானால் உங்களுக்கு அந்த பாதி உடல் ரீதியான பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலையில் உள்ள வாயு லிங்கத்தை நீங்கள் தரிசனம் செய்து பச்சை ஆடை சாத்தி அவருக்கு பச்சை பயிர் தீபம் ஏற்றி வந்தீர்களானால் நீங்கள் உங்கள் உடல்நிலையில் உள்ள கண்டசனியினால் பாதிப்பு பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம்.
விவசாயிகள் நெற்பயிர் உங்களுக்கு கை கொடுக்கும். புதிய கிணறு வெட்டுதல், வீடு வாங்குதல், புதிய பிளாட் வாங்குதல் ஆகியவை நீங்கள் இப்போது முயற்சித்தல் வேண்டாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று உழவார பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு தானம் செய்யுங்கள்.